கும்பராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 4.5 மாதம், அதாவது நவம்பர் மாசத்தோட நடுநிலையான நாள் வர்ற வரைக்கும், அதாவது நவம்பர் 15 வரைக்கும் நீங்கள் எந்த விதமான சுப காரியங்களையும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சேஷ்டம். ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு தடைகள் வந்தே தீரும். ஏன்னா சனி பகவான் வக்ர பயிற்சியில் இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்தையுமே 1க்கு 100 தடவை யோசித்து செய்கிறது நல்லது. இந்த சமயத்தில் சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கலாம். ஆனால் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்த அடுத்த வருஷம் நீங்கள் தள்ளி போடுறது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திருமணம் அப்படின்றது ஆயிரம் காலத்து பயிர் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு நீண்ட நாள் நிலைத்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல நாம இறங்கும் போது நின்று நிதானமாக சுதாரித்து இறங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி பகவான் நாம் எந்த இடத்துல சறுக்குவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே தான் இருப்பார். நாம் நம்மளே அறியாமல் ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சம் கவனக்குறைவாக நடந்துக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நமக்கு ஏதாவது ஒரு பாதகத்தை ஏற்படுத்தி விடுவார். ஏன்னா அவருக்கும் கணக்குகள்லாம் இருக்கு இல்லையா? அவர் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கிறவர் அப்படின்னு சொல்லலாம். ஆகையால் அன்பார்ந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, எந்த ஒரு சுப காரியத்தையும் நீங்களா தொடங்காதீங்க. அடுத்த ஆண்டு அப்படின்றது உங்களுக்கு சேஷ்டமாக இருக்குது. நீங்கள் நினச்சபடி நினச்ச விஷயம் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச நேரத்தில் நடக்கும். நீங்களா ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சே ஆகணும், இல்லை இல்லை நான் இதை இப்போ பண்ணி தான் ஆகணும், இப்பயே நான் தொடங்கி தான் ஆகணும், இல்லைன்னா எனக்கு பல கோடி ரூபாய் நஷ்டம் ஆகிடும் அப்படின்லாம் யோசிச்சிங்கன்னா ஸ்ரீராம நவமியை பாராயணம் பண்ணிட்டு ஆரம்பிங்க. வரக்கூடிய இன்னல்கள் பாதியாக குறையும் அன்பர்களே. அப்பேற்பட்ட ஆஞ்சநேயரையே அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரனை 7.5 வருஷம் சனி பகவான் பிடித்தே ஆக வேண்டும் அப்படின்றது விதிக்கப்பட்ட விதி. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆஞ்சநேயர் சனி பகவான் கிட்ட நீங்க என்னுடைய சிரத்துக்கு மேலே உட்காந்துக்கோங்க ஐயா, மற்றபடி உங்களுக்கு என்னுடைய சரீரத்தில் எந்த இடத்துல இடத்த கொடுத்து உட்காருங்க அப்படின்னு சொன்னாலும் அது மிகையாகாது. ஈஸ்வரனுக்கு இணையானவர் தான் சனீஸ்வரன். ஆகையால் நீங்கள் என்னுடைய தலைக்கு மேலே உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொன்னதால சனீஸ்வர பகவான் ஆஞ்சநேயரோட தலை மேலே ஏறி உட்கார்ந்த 7.5 வினாடியே இறங்கிட்டாரு. சனீஸ்வர பகவானால ஆஞ்சநேயரோட சக்தியை தாங்கவே முடியல. இறங்கின உடனேயே ஸ்ரீராம நவமியை யாரெல்லாம் பாராயணம் பண்றாங்களோ, இந்த உலகத்துல யாரா வேணாலும் இருக்கட்டும், யாரெல்லாம் பாராயணம் பண்றாங்களோ அவர்களுக்கு உங்களுடைய சனி பெயர்ச்சி காலத்தில் வரக்கூடிய பாதகங்களை நீங்க பாதியாக தான் கொடுக்கணும். அதாவது 100% அவங்கள கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு விதியே இருந்தாலும் அந்த பக்தர் ராம பக்தராக இருக்கும் பட்சத்தில் அவரை நீங்க குறைவாக தான் தண்டிக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு வரத்தை வரப்பிரசாதமா நமக்காக வாங்கி இருக்காரு அப்படின்னு புராணங்களும் இதிகாசங்களும் சொல்லும் போது நாம அதை பின்பற்றி தான் ஆகணும். சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆஞ்சநேயரோட ஆலயத்தில் போய் உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அனைவரின் வாழ்க்கையிலுமே நடந்தே தீரும் அன்பர்களே. ஏன்னா கும்பத்துக்கு எப்பயுமே துன்பம் தான், இனிமே அப்படி கிடையாது. கும்பம் அப்படின்னாலே இனி இன்பம் மட்டும்தான். கும்ப ராசிக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கும் பட்சத்துல ஆஞ்சநேயரை நீங்க வழிபட்டு ஸ்ரீராம நவமியை எந்நேரமும் மனசுக்குள்ள உச்சரிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தெரியும். வரக்கூடிய இன்னல்களை அந்த வாயு புத்திரனே உங்களுக்கு முன்னாடி வந்து நின்று ரட்சித்து அருள்வார் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது நண்பர்களே. கும்ப ராசி அப்படின்னாலே ஜெயிக்க பிறந்த ராசி தான். இனிமே நீங்க நினைச்சது அத்தனையுமே நடக்கும். கொஞ்சம் காலதாமதம் எடுத்துக்கும், அவ்வளவுதான். அந்த காலதாமத காலகட்டத்துல மன அழுத்தத்துக்கு ஆளாகிடக்கூடாது. அடுத்த வருஷம் வரைக்கும் இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒரு சில பேரெல்லாம் தற்கொலைக்கே முயற்சி பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து அந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அடுத்த பிறவி எடுக்கும் போது இதற்கான கர்ம வினையை கண்டிப்பா நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டு விடும் அன்பர்களே. இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் கொடுத்த இந்த உயிரை எடுக்கிறதுக்கு எந்த உயிருக்குமே அதிகாரம் கிடையாது. இயற்கைக்கு மட்டும்தான் கொடுத்த உயிரை பறிக்கக்கூடிய அதிகாரம் முழுமையா இருக்கு. நமக்கு அது கிடையவே கிடையாது. ஆகையால் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பார்ந்த அன்பர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னன்னா, எல்லா பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு அப்படின்றது இருக்குங்க ஐயா. எந்த இடத்துலையும் மன அழுத்தத்துக்கு மட்டும் ஆளாகாதீங்க அம்மா. எத்தனையோ குடும்ப தலைவிகள், இல்லத்த அரசிகள் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் தெரியும். என்ன பண்றது, உங்களுடைய கிரக கோச்சார பலன்கள் அப்படி இருக்கு. நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல நிச்சயமாக நீங்க நினைத்தது அத்தனையுமே சுபமாக நடக்கும். அதாவது நினைச்சது நடந்தாலே ரொம்ப சந்தோஷம். அதுவே நல்ல விதமா நடந்தது அப்படின்னா இன்னும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி பகவான் நிவர்த்தி அடைஞ்சிருவாரு.
அவர் எப்ப நிவர்த்தி அடைகிறாரோ உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களில் இருந்தும் உங்களை நிவர்த்தி ஆகும்படி நிச்சயமாக அருளிப்பார். ஏன்னா சனி பகவான் கொடுக்கறத யாராலையுமே தடுக்க முடியாது. அவர் கொடுக்கக்கூடிய தண்டனைகளையும் தடுக்க முடியாது. அவர் கொடுக்கக்கூடிய மங்கள யோகமான அதிர்ஷ்டங்களையும் யாராலையுமே தடுக்க முடியாது. அதனால தான் சனி கொடுத்தார் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையால் மன அழுத்தத்திலிருந்து வெளியே வாங்க அன்பர்களே. உங்களுடைய மன அழுத்தம் மட்டுமே தான் உங்களுக்கு மிகப்பெரிய பாதகம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாகி உட்கார்ந்துட்டீங்க அப்படின்னா அதிலிருந்து வெளியே வர்றதுக்கே 10லேருந்து 12 நாட்கள் ஆகிடும். அந்த 12 நாட்களுக்குள்ளே நீங்கள் நினச்சது அத்தனையுமே உங்கள் கையை விட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மேலும் மன உளைச்சலுக்கு மட்டுமே தான் ஆளாகி நிற்பீங்க. நீங்கள் அப்படி இருக்கும்போது யாருமே வந்து உங்களுக்கு சாதகமாகவே இருக்க மாட்டாங்க. எல்லாரும் இன்னமும் உங்களை திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன் இதை இப்படி பண்ணியிருக்க கூடாதா, இது இந்த நேரத்தில் சரியாக பண்ணியிருக்க கூடாதா அப்படின்னு உங்களை குறை சொல்லி இன்னும் மேலும் உங்களை மன உளைச்சலுக்கு மட்டும்தான் ஆளாக்குவாங்க. அந்த ஒரு சூழ்நிலையால் ஏண்டா வாழுறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கே போகக்கூடிய நிறைய வாய்ப்புகள் வரும் அன்பர்களே. ஆகையால் அன்பார்ந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, ஸ்ரீராம நவமியை பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக சந்தோஷமாக இருப்பீங்க. 24 மணி நேரத்தில் நிச்சயமாக உங்களால் 15லிருந்து 16 மணி நேரம் சந்தோஷமாக இருக்க முடியும். இதை நான் அடித்து கூறுவேன். மிகப்பெரிய சக்தி கொண்டவர் வாயுபுத்திரன். அப்பேற்பட்ட ஆஞ்சநேயரையே 7.5 வினாடிக்கு மேலே சனீஸ்வர பகவானால் பிடிக்கவே முடியல அப்படின்னா, அந்த வாயுபுத்திரனுக்கு, அஞ்சனை மைந்தனுக்கு உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய ஸ்ரீராமரை நீங்க பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களில் இருந்து உங்களை அந்த ஆஞ்சநேயரே காப்பாற்றுவாரு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை அன்பர்களே. சனி பகவானுடைய வக்ர பார்வையே உங்க மேல விழாத மாதிரி உங்களுக்கு முன்னாடி அவரே வந்து நிற்பாரு. அப்பேற்பட்ட மகாசக்தி கொண்டவர். ஆகையால் அன்பார்ந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நவம்பர் மாதம் வரைக்கும் எந்த விதமான ஒரு சுப காரியத்தையும் தொடங்க வேணாம். விதியின் பயனால் அதுவா நடந்தா நடக்கட்டும், நீங்களா எந்த ஒரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டாம் அப்படின்னு மட்டுமே தான் சொல்லிக்கிறேன். நடக்கிறத நம்மளால தடுக்க முடியாது இல்லையா? ஆனா நாம எதையும் செய்யாம இருக்கலாம். அடுத்த ஆண்டு அப்படின்றது உங்களுக்கு சுபிக்ஷமா இருக்கு, சுபமா இருக்கு. கும்ப ராசிக்கு இனிமே இன்பம் மட்டும்தான். நிறைய பேர் அரசு வேலையை எதிர்பார்த்து இருக்கீங்க. இந்த ஆண்டு நடந்த அரசு தேர்வு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. நீங்க எதிர்பார்த்த மாதிரி தான் அந்த தேர்வின் முடிவுகளுமே வரும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இனிமேல் மேன்மேலும் உயர்ந்துக்கிட்டே தான் போவீங்க அன்பர்களே. உங்களுக்கு நாளும் நடக்கணும், அந்த நாளும் நல்ல விதமாக நடக்கணும் அப்படின்னு இறைவன் கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெயம் உண்டாகட்டும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.